முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அருளாளர்களினுடைய அந்த அருள் சக்தி குறைய துவங்குவதற்கு என்ன காரணம் என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அருளாளர்களை, எண்ணம், சிந்தனை, மனம், செயல் என இந்த நான்கில் ஏதேனும் ஒரு தூய்மைக்கேடு ஏற்பட்டு இருந்தாலும் இது போன்ற அருளாளர்களினுடைய அந்த அருள் சக்தி மெல்ல மெல்ல குறைய துவங்கிவிடும் என்பதை அருளாளர்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அருளாளர்களினுடைய அருள்வாக்கு தெய்வம் அல்லது உபாசனை தெய்வம் அருளாளர்களுக்கு என்று தனித்துவமான ஏதேனும் விதிமுறைகளை விதித்திருக்கலாம். அந்த குறிப்பிட்ட விதிமுறைகளை அருளாளர்கள் மீறி இருந்தாலோ, அந்த விதிமுறைக்கு நேர் எதிராக செயல்பட்டு இருந்தாலோ அருளாளர்களினுடைய அந்த அருள்வாக்கு சக்தி மெல்ல மெல்ல குறைய துவங்கிவிடும் என்பதையும் அருளாளர்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அருளாளர்களினுடைய அருள்வாக்கு தெய்வத்திற்கோ அல்லது அருளாளர்களினுடைய உபாசனை தெய்வத்திற்கோ குறிப்பிட்ட ஏதேனும் ஒரு நேரத்தில் குறிப்பிட்ட ஏதேனும் பூசை முறைகளை தொடர்ந்து செய்து கொண்டு வந்திருப்பார்கள். ஆனால் இப்பொழுது குறிப்பிட்ட அந்த நேரத்தில் குறிப்பிட்ட அந்த பூசையை செய்ய முடியாமல் போயிருந்திருக்கவும் கூடும். ஆக இதனுடைய காரணமாகவும் அருளாளர்களினுடைய அருள் சக்தியானது மெல்ல மெல்ல குறைய துவங்கிவிடும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அருளாளர்கள் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ ஏதேனும் பிழைகள் செய்திருக்கலாம். ஆக அந்த பிழையினுடைய காரணமாக அடியார்களினுடைய சாபத்திற்கும் அருளாளர்கள் ஆளாக ஆயிருக்கலாம். அதனுடைய காரணமாகவும் அருளாளர்களினுடைய அந்த அருள் சக்தியானது குறைய துவங்கி இருக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒருவரை பற்றியான முழுமையான தகவல்களையோ விவரங்களையோ அறிந்து கொள்ளாமல் அருளாளர்கள் அந்த சம்பந்தப்பட்ட நபரை பற்றியான தவறான தகவல்களை பரப்பி இருந்தாலோ அதனுடைய கரும வினை பயனால் அருளாளர்களினுடைய அந்த அருள் சக்தி குறைந்து இருக்கவும் கூடும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அருளாளர்கள் உதிர்த்த வார்த்தையின் காரணத்தினால் அடியார்களினுடைய மனமானது பாதிப்படைந்து இருந்தாலோ, அடியார்களினுடைய ஆழ்மனதில் மிக ஆழமாக அந்த அருளாளர்கள் உதிர்த்த வார்த்தையானது பதிந்து இருந்தாலோ அதனுடைய கர்ம வினையினுடைய பலனாலும் அருளாளர்களினுடைய அருள் சக்தியானது குறைய துவங்கி இருந்திருக்கவும் கூடும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது.
ஆக அருளாளர்கள் மேற்கூறிய காரணங்களை கவனம் செலுத்தி அதில் சரிவர சரியாக இருந்தார்கள் என்றால் இறை அருளின் அருள் சக்தியால் அந்த அருள் சக்தியானது குறையாமல் அருளாளர்களை சுற்றி நித்தம் நிரந்தரமாக இருக்கும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகளும் வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட கருத்துரை பெட்டி என்று அழைக்கப்படுகின்ற கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடியேனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொளி மூலியமாக பகிர்ந்துக்கிறேன். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொளி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தந்தீங்கன்னா நாங்க பதிவு செய்யற ஒவ்வொரு காணொளி பதிவும் உங்களை வந்து அடையும். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம் நம சிவாய.